நீங்கள் வந்து புளியோதரை செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் பவுட்ரு பண்ணி கோயில் புளியோதரை மாதிரி ஒரு அருமையான puli sadam வந்து செஞ்சுருக்கேன். எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக வந்து சில இதெல்லாம் வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னேன். நாங்கள் திருப்பதிக்கு போனப்போ வந்து puli sadam புளியோதரை வந்து பண்ணியிருந்தேன். கோயில் புளியோதரை மாதிரியே செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி செஞ்சு காட்டுங்கம்மா செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன் நான். அப்புறம் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எல்லாமே நல்லா செய்கிறீங்கம்மா, ஆனால் ஜாங்கிரி மட்டும் செய்யலையே அப்படின்னீங்க.
ஜிலேபியா ஜாங்கிரியா?
ஜாங்கிரி ஜாங்கிரி ஜிலேபி, ஜிலேபி வேறு ஜாங்கிரி வேறு தானே அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக அதுவும் வந்து போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கோயிலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம பவுட்ரு பொடி பண்ணி ஒரு அருமையான புளி சாதமும் புளி கொஜ்ஜு செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு வாரம் இல்லை 10 நாள் மாதம் கணக்கு கூட நல்லாயிருக்கும். போன முறை நம்ம செஞ்சது ஒரு மாதமே இருந்தது தானே.
புளி தொக்கு.
அதை புளித்தொக்கு தான், அது பவுட்ரெல்லாம் செஞ்சு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுன்றப்ப மட்டும் நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்து பண்ணும்போது அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் புளி அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ மட்டும் செய்யறதா இருந்தால் இப்போ நம்ம 2 பேருக்கு 5 பேருக்குன்னா அதுக்கு தகுந்த புளி சேர்த்துக்கலாம். இது வந்து எப்பயுமே நம்ம ரெடிமேடாக செஞ்சு வச்சுட்டோமா. இப்போ ஸ்கூல் வேறு தொடங்கிட்டாங்க உங்களுக்கு, அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸ்கூல் வந்து தொடங்கிட்டாங்க. இனிமேல் வந்து ஸ்கூலுக்கு என்னென்ன லன்ச் எது செஞ்சு கொடுக்கலாம் நம்ம குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக நம்ம செய்ய போகிறோம் இனிமேல். அது இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சாதம் மட்டும் காலையில் வடிச்சிட்டு ஒரு வாழைக்காய் பொரியல், ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி ஒரு அப்பளம், சுட்ட அப்பளம், முட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு இந்த புளி கொஜ்ஜு எடுத்து தாளித்து கொடுத்துட்டுனா காலையில் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை நமக்கு. அதனால் இன்றைக்கி வந்து புளி தொக்கு தான் செய்ய போகிறேங்க. அதுவும் கோயில் புளியோரமாக செய்ய போகிறோம். நான் வந்து நல்லா இங்கே பாருங்கள், என்னுடைய கையில் வந்து எவ்வளோ புளி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி 1/4 கிலோ கூட எடுத்துங்க, 100 கிராம் 200 அந்த மாதிரி எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நானும் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு முன்ன மாதிரி கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
இப்போ நீ எடுத்த புளி கொஞ்சம் வெயிட் எவ்வளோ?
பாருங்கள், ஜீரோவில் தான் இருக்குது. நம்ம வெயிட் போட்டுக்கலாம். ஒரு 150 கிராம தான் இருக்குங்க. புளி இல்லை, அவ்வளோதான் இருந்தது. இந்த புளி வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன தான் கடையில் எவ்வளோ சுத்தமாக பார்த்து வாங்கினாலும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஓடு மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சை தண்ணியில் வந்து நல்லா 2-3 முறை லைட்டாக கழுவி அந்த தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப நேரம் கழுவாதீங்க, புளியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். கழுவி அந்த தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் இந்த புளியை சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம விருப்பம்தான், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. புளி வந்து முழுகிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நல்லா கரைச்சி தண்ணியாக எடுத்துக்கிட்டால் கொதிக்கணும் மறுபடியும் நல்லா. அது எந்த அளவுக்கு புளி வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோமோ அது வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. புளி வந்து புளியோதரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சை புளி ஏதோ போட்டோம் கொதிக்க வச்சோம் தாளிச்சிட்டுன்னு சொன்னால் அந்த புளி சாதத்தோட டேஸ்ட் வராது, பச்சை புளியோட வாசனை தான் வரும். அதனால் வந்து நல்லா கொதித்து நல்லா குழஞ்சி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பவுட்ருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், புளி வந்து நல்லா கொதித்து நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து நல்லா கொதித்து இறக்கி வச்சுட்டோம். அது நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த புளி தொக்குக்கு வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், 3/4 ஸ்பூன் வந்து வெந்தயம், கடுகு ஒரு ஸ்பூன், தனியா வந்து 2 ஸ்பூன். இது எல்லாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து இறக்கும் போது எள்ளு சேர்த்து கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். எள்ளு போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், தீஞ்சு போயிடும்.
கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எது வேணாலும் போட்டுக்கலாமா?
எது வேணால் போட்டுக்கலாம். கருப்பு போட்டால் கொஞ்சம் புளியோதரை கருப்பு கலரில் நல்லாயிருக்கும், கோயில் புளியோதரை மாதிரி.
ம்.
எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் வந்து போட்டுக்கலாம். நம்ம மிளகாவும் பெருங்காயமும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சின்னதாக இந்த மாதிரி ஒரு துண்டு பெருங்காயம் எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வெள்ளையாக வரணும். அந்த அளவுக்கு வந்து பெருங்காயத்தை வந்து நல்லா எண்ணெயில் வந்து பொரிச்சிக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறேன். இதே கடாயில் ஒரு 5 வந்து வரமிளகா, நம்ம சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணோம் இல்லையா அந்த மிளகா, ஒரு 5 வந்து வேடிக்கா மிஷின் கலருக்காக, ரொம்ப நல்லா கலராக வந்து புளியோதரை நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு 5, ரெண்டும் சேர்ந்து ஒரு 10 மிளகாய் எடுத்துக்கிட்டேன் நான்.
இது காஷ்மீர் மிளகாவா இது பேர்?
காஷ்மீர் மிளகா கலரு கொடுக்கும். இப்போ இந்த மிளகா மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாக வந்து வறுப்பட்டுடும். நம்ம ஊர் மிளகா பாருங்கள், சீக்கிரமாக வந்து கலர் மாறி போச்சு. இது வந்து கொஞ்சம் லேட்டாகும் வறுபடுறதுக்கு. இந்த மிளகாவும் நல்லா வறுப்பட்டுடுச்சு, எடுத்துக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இது வந்து கருவேப்பிலை வந்து நீங்கள் எண்ணெயில் வந்து வறுக்க வேணாம். நான் வந்து பக்கத்தில் தான் எடுத்து வச்சேன், மறந்துட்டேன் நான். அதனால் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர அளவுக்கு. நீங்கள் வந்து நம்ம மிளகு சீரகம் தனியாலாம் வறுத்து இல்லையா, அதுலேயே போட்டு நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா நல்லா வந்து வறுந்துடும். எண்ணெயிலலாம் வறுக்க வேணாம். நான் மறந்ததுனால இந்த எண்ணெயில் போட்டு நான் வறுத்துக்கிட்டேன். இதையும் வந்து நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம புளியை கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து இதில் ஊற்றிடலாம். அதே மாதிரி நம்ம புளியை ஊற்றிட்டு இதுலேயே வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா புளி தொக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நல்லா புளியை வந்து கையில் கரைச்சி, ஆமாம், எல்லாம் எல்லாம் அது மாதிரி ஃபுல்லாகவே இதுதான்.
ஓடு, அந்த புளியங்கொட்டை எல்லாமே இருக்குது இதில். ம் ம்.
இதை ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம்.
பாருங்கள், எல்லாம் கரைச்சிட்டு திப்பி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு எடுத்துருங்க. வடிகட்டின புளி தண்ணியெல்லாம் வந்து ஒரு கடாயில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். நான் வந்து சாதத்துலேயும் வந்து உப்பு சேர்த்து வந்து வேக வைப்பேன். அதனால் ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் சேர்த்து உப்புலாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு புளி வந்து நல்லா கொதித்து திக்காக வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கணும். புளி தொக்கு வந்து நல்லா கொதித்து இவ்வளோதாங்க வந்தது. நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு கொதித்து நல்லா கெட்டியாக வரணும். அதாவது அந்த பச்சை புளியோட மணம் வந்து நமக்கு வரக்கூடாது. இப்போ நம்ம வறுத்த எல்லாமே வந்து மிக்சி கப்பில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பொடி வந்து நம்ம புளி தொக்கில் வந்து சேர்த்தலாம். கோயில் புளியோதரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து காரணம் வந்து கொஞ்சம் இனிப்புக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்குவாங்க. நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பவுட்ரெல்லாம் சேர்த்து வெல்லம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை இறக்கி ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். புளி தொக்கு வந்து இப்போ தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்ட உடனே கடுகு வந்து வெடிக்கலைங்களா, அதனால் பார்க்குறாரு, எண்ணெயும் பார்க்குறாரு, எண்ணெயும் பார்க்குறாரு. அது எண்ணெய் கை வச்சா நல்லா சூடாக இருந்தது, அதனால தான் நான் கடுகு போட்டேன். இப்போ தான் வெடிக்குது கடுகு. கடுகு வந்து நல்லா பொரியணுங்க, அப்போ தான் வந்து கசப்பு இருக்காது. கடுகு வந்து பொரியலைன்னா கொஞ்சம் கசப்பு எடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த புளி சாதம் தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்க போகிறதில்ல. கருவேப்பிலை அதனால தான் நம்ம போட்டாலும் எடுத்து போட்டுருவோம். அதனால் கருவேப்பிலை வந்து நான் முன்னே எண்ணெயில் வந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. புளி சாதத்துக்கு பூண்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், பூண்டு வந்து நல்லா கலர் மாறி வரணும். இப்போ வந்து கடலப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேங்க. மெயின் வேர்க்கடலை சேர்த்துங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வந்து வருந்து வரட்டும். இப்போ நான் முன்ன செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நிறையா செஞ்சேன். ஒரு 2-3 பாட்டில் ஆயிருக்கும் தானே. ஒரு அரை கிலோ புளி இருக்க செஞ்சதுனால இது இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு கலந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன் பாட்டிலில். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சாதத்தில் போட்டு கலந்துட்டு இந்த மாதிரி பருப்பெல்லாம் போட்டு பூண்டு எல்லாமே போட்டு தாளித்து அப்படியே போட்டு நீங்கள் கலந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு இல்லை வெளியே எங்கேயாவது போகிறோம் பிக்னிக் மாதிரி போகிற எடுத்துன்னு போனால் பருப்பு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நமுத்து போகாத நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால எல்லாமே தாளிச்சிட்டு வீடியோக்கும் காமிக்கணுன்றதுனால உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தாளித்து நான் இதில் போட்டு கலந்து சாதத்தில் கலந்து காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து வீட்டில் நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதா இருந்தால் கூடவே தாளித்து இதில் கொட்டாதீங்க. வேணுன்றப்ப மட்டும் எடுத்துக்கிட்டு தாளித்து இந்த மாதிரி கலந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ ஒரு 4 வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம மிளகாலாம் சேர்த்து வறுத்தும் பவுட்ரில் வந்து அதுவும் காரம் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துங்க நீங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு புளி தொக்கில் ஊற்றிக்கலாம் அந்த எண்ணெயை. நீங்கள் வந்து எண்ணெய் நிறையா ஊற்றிருப்பேன் அப்படின்னு நினைக்கலாம். நான் வந்து ஒரே வாட்டி தாளித்ததுனால அதுக்கப்புறம் வந்து தாளிக்க மாட்டேன் நான். இதை நல்லா ஊறி வரும்போது எண்ணெய்லாம் ஃபுல்லாக இழுத்துக்கும். நீங்கள் அப்பப்போ வந்து தாளிக்கும் போது வெறும் தொக்கு மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தாளிக்கும் போது கரெக்டாக அளவோடு தாளிச்சிங்க நீங்கள். நம்ம இது எல்லாமே வந்து பவுட்ரு பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். அந்த கலரு கோயில் எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த கருப்பு கலரு கொஞ்சம் இனிப்போடு சேர்த்து இது எல்லாமே. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பருப்பும் சேர்த்து வறுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவாங்க. அது வந்து கொஞ்சம் கடிப்படும். கோயில் புளியோதரெலாம் அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி சேர்த்துக்கல. வெறும் நம்ம வந்து பருப்பு இந்த மாதிரி வறுத்து போடும்போது முழுசாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை பாருங்கள், இப்போயே எண்ணெய் வந்து ஃபுல்லாக இழுத்துக்குச்சு. நீங்கள் இப்படியும் தாளித்து எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வெறும் புளி தொக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டும் நீங்கள் வந்து தாளிச்சிக்கலாம். உங்கள் விருப்பம் தான், எப்படி வேணால். நான் எப்படி செய்கிறேன், எப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்றதுனால உங்களுக்கு அந்த மாதிரிக்கும் சொல்லிட்டேன். இப்போ இந்த மாதிரி தாளித்து வச்சுக்கிறதும் சொல்லிட்டேன் நான். இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இப்போ கட் பண்ணி நம்ம தாளிச்சிக்கலாம். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி புளி சாதத்துக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட மாட்டேன். பெருங்காயம் பூண்டு நிறைய இடித்து போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா காரசாரமாக எப்போவுமே நம்ம வீடியோவில் நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த புளி சாதத்துக்கு செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி காலையில் செஞ்சாலும் நைட்டு வரைக்கும் கெட்டு போகாது. வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டால் கொஞ்சம் மதியத்துக்குள்ளே சாப்பிடணும், நைட்டு சாப்பிட முடியாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நம்ம காலையில் செஞ்சு போனால் மதியம் சாப்பிட்லாம், நைட்டுக்கும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு இடித்து எடுத்துக்கிட்டேன், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வறுந்துடுச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன். நான் இந்த வறுவலுக்கு வந்து வேறு எந்த மசாலும் சேர்க்கல, வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள்.
ஆமாம், மஞ்சள் தூள் கொஞ்சம்.
சொல்லவில்லை பார்த்தியா?
ஏன்னா இந்த குழம்பு மிளகாத்தூளை நம்ம எல்லாமே அரைச்சிக்கிறோம், தனியாக எல்லாமே சேர்த்து. அதனால் வந்து வேறு எதுவும் வந்து சேர்க்கலை. தேவையான அளவுக்கு உப்பு. ரொம்ப சிம்பிளான வறுவல் தான், ஒன்றுமே இல்லை. இதில் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். எண்ணெயில் வந்து லேசாக அந்த எண்ணெய் சூட்லேயே வந்து மிளகாத்தூள் வறுப்பட்டால் போதும். ரொம்ப வருந்துச்சுன்னா கலர் வந்து மாறிடும். இப்போ ஒரு ஒரு 50 மில்லி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும்.
இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அம்மாவுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களா? அம்மா வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அது சுண்டணுன்னு கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறமா அந்த உருளைக்கிழங்கு போடுவாங்க.
ஆமாம்.
நான் அப்படி கிடையாது.
ம்
இப்போ பூண்டெல்லாம் போட்டோன்னா கூட வந்து கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு போட்டு இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ண உருளைக்கிழங்கு அதை போட்டுருவேன். அதுக்கு மேலே மசாலாவும் உப்பும் சேர்த்து நான் கலக்கி கொடுப்பேன்.
ம் இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல வந்து உப்பு காரம்லாம் நல்லா பிடிக்கணும். அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாருங்கன்னு சொன்னேன்னா அதுக்கு இவர் இருங்க இருங்க அப்படின்னு நினைக்கிறாருங்க.
இது பாருங்க, நீங்கள் நான் உனக்கு ஆன் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே பாருங்க நீங்கள்
இல்லை, எவ்வளோ தண்ணி சேர்த்து எல்லாமே வந்து வற்றி பொரியல் வந்து வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் இருக்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துருக்கணும். இப்படி தாங்க அதுக்குள்ளே இவர் வேறு வேலையாக போயிடுறாரா, அவர் வரத்துக்குள்ளே இங்கே வந்து இதுவாகிடுது. இப்போ கடைசியில் ஒன்றும் இல்லை, லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்த்தா கூட ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துடலாம். ஒரு அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடிங்க. பாருங்கள், ஒரு அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. புளி சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாதம் வெடிச்சிட்டு புளி தொக்கு போட்டு நல்லா புளி சாதம் வந்து கலந்துட்டு நைட்டுக்கு வந்து ஒரு அருமையான சாதங்க, புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும். பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. ஸ்டீலில் அலுமினியத்துலலாம் வந்து இது ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. பாத்திரம் வந்து தின்னுடும், ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு, கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி போட்டு வச்சுங்க. பிளாஸ்டிக் கூட வேணாம் தான் சொல்லுவாங்க, கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி வந்து போட்டுங்க நீங்கள். நான் கண்ணாடி பாட்டிலெலாம் ஊறுகாய் எல்லாமே ஸ்டோர் பண்ணதுனால எனக்கு கண்ணாடி பாட்டில் வீட்லேயே இல்லை இப்போது. அதனால் வந்து இதில் தான் நான் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். சாதம் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர் உதிராக இந்த மாதிரி சாதத்தை வந்து வடித்து எடுத்துக்குங்க. அதே மாதிரி புளி சாதம்லாம் கலக்குறீங்கன்னா நீங்கள் வெளியே எடுத்து போகிறீங்கன்னா சூடாக இருக்கக்கூடாது. இப்போ நான் வீட்டிலன்றதுனால சூடாக கலந்துடுறேன். நீங்கள் வெளியே எடுத்துன்னு போகும்போது சாதம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கலந்து எடுத்துன்னு போங்க. சூட்டோடு எடுத்து போனாலும் சாதம் வந்து சீக்கிரமாக வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு தண்ணி விட்டு இதுவாகிடும், கெட்டு போயிடும்.
தண்ணி ஊற்ற மாதிரி ஆகிடும்.
நீங்கள் சாதம் வந்து நல்லா சூடு ஆறட்டுன்னு கலந்தீங்கன்னா இந்த மாதிரி கூட ஈரத்தன்மையாக இருக்காது, நல்லா உதிர் உதிராக இருக்கும் வந்து சாப்பாடு. நம்ம வந்து கலக்கும் போதே தெரியும் அந்த சாப்பாடுடைய இது வந்து. இப்போ பாருங்கள், கோயிலில் கொடுக்குற அதே கலரில் தான் இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கோயிலுக்கு எப்படி செஞ்சு எடுத்துன்னு போனால் அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வறுவலோடு சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அப்படியே கையில் எடுக்கும் போதே பாருங்கள், அப்படியே ஒரு சாதம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் சூடாகவே இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம அந்த புளி தொக்கில் வந்து உப்பு போட்டு கலந்து வச்சுட்டோமா சரியாக போயிடும். இல்லை உங்களுக்கு வந்து உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, நீங்கள் வேணுன்றவங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சுட்டு கூட உப்புலாம் சேர்த்துக்குங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சாதத்தில் தான் கம்மியாக இருக்குது. பொரியலெல்லாம் நல்லா உருளைக்கிழங்கு வறுவலெல்லாம் பார்த்தீங்கன்னா காரசாரமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து புளியோதரை செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் பவுட்ரு பண்ணி கோயில் புளியோதரை மாதிரி ஒரு அருமையான puli sadam வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி puli சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.